இந்த நாளிலும் நம்முடைய புதிய மாதத்திற்கென்று கர்த்தர் கொடுத்த அருமையான வாக்குத்தத்தம் உபாகமம் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம், Deuteronomy chapter one verse thirty one.
ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்துக்கு வரும் வருநாள் வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே.
ம் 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 ஆமேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒவ்வொரு வாக்குத்தத்தத்திற்கும் ஏற்ற ஒரு பாடல் எப்படி நம்ம உருவாக்குவோம், இல்லை என்று சொன்னால் பாடலை நம்ம வேதம் ஏற்கனவே இருக்கிற பாடலை எடுப்போம். போன செவ்வாய்க்கிழமை நைட் வரைக்கும் எனக்கு வாக்குத்தத்தம் கிடைக்கவில்லை. செவ்வாய்க்கிழமை வரைக்கும் ஏதோ எங்கேயோ கிடைக்காதில்ல, பரலோகத்திலிருந்து கொடுக்கப்படவில்லை. ஆனால் இன்றைக்கு நம்ம பாடின ஒரு பாடலில் கரு போல சுமந்தீரே நன்றி. எத்தனை பேர் கேட்டீங்க? கர்த்தர் சுமப்பதை பற்றி ஏற்கனவே பாடலை அவங்க சூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த பாடல் இன்னைக்கு பாடல் கிடையாது. இன்னைக்கு பாடின பாடல் ஏற்கனவே நம்ம சபையில் அதை போன ஞாயிற்றுக்கிழமைக்கு முன்னாடியே அதை நம்ம தெரிந்தெடுத்து போன ஞாயிற்றுக்கிழமை அதை ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறோம். ஆனால் இந்த வாக்குத்தத்தத்திற்கு ஏற்ற ஒரு பாடலை ஏற்கனவே ஆண்டவர் ஆவியானவர் அதை தெரிந்தெடுப்பதற்கு அருமையான சகோதரனுக்கு கிருபை செய்திருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தரை நன்றி செலுத்துவோமா? அதுதாங்க சபை ஆவியானவர் மூலமாய் நடத்துகிற ஒரு சபை. ஆமென். நடத்தப்படுகிற ஒரு சபை. ஆவியானவர் நடத்தும் பொழுது அந்த இடத்துல வசனங்கள், வேத வாக்கியங்கள், பாடல்கள் எல்லாமே எப்படி இருக்கும்? ஒன்றோடு ஒன்று இணைந்து போகும், முரண்பாடாக போகாது. அதுதான் ஆவியானவர் எங்கேயோ அங்கே ஒரு மனம் உண்டு. அப்ப ஆவியானவர் போன புதன்கிழமை அல்லது தேர்ஸ்டேயே சூஸ் பண்ண பாட்டு இது, இந்த பாட்டு. ஆனால் எனக்கு செவ்வாய்க்கிழமை இந்த பாட்டு, இந்த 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 வசனத்தை தரும்போது கூட இந்த பாட்டு ஞாபகம் இல்லை. ஆனால் இன்னைக்கு பாடும்பொழுது எனக்கு இது ஞாபகம் வந்தது. எத்தனை பேருக்கு கர்த்தர் நன்றி செலுத்த முடியும்? ஆமென். கர்த்தர் அவர் நம்முடைய தாயின் வயிற்றில ஒரு கருவை போல இருக்கும் பொழுதே அவர் நம்மை சுமந்து இம்மட்டும் நம்மை நடத்தி வந்த தேவன். ஆமென். அதுதான் நாம் வாசிக்கிறோம். நான் இதில் போட்டிருக்கிற இது இந்த இது வந்து King James Version, but sorry, New King James Version. I have a different version. I just wanted to read it. And you saw how the Lord your God cared for you. சுமந்து கொண்டு வந்தீர் என்று சொன்னால் என்ன? He cared for us. I mean, not only he was caring, but he was carrying also. அதுதான். And your God had cared for you all along the way as you traveled through the wilderness, just as a father cares for his child. Now he has brought you to this place. இந்த ஒரு நிலைமைக்கு கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார், நம்மை சுமந்து கொண்டு வந்திருக்கிறார், நம்மை கரிசனையோடு அவர் நம்முடைய தேவைகளை சந்தித்திருக்கிறார். He cares for you. He has been carrying you and me all those all those forty years. அப்படின்னு வாசிக்கிறோம். இன்றைக்கு நீங்க எல்லாம் சொல்லுங்க, எப்போ ஃபார்ட்டி இயர்ஸ் ஃபார்ட்டி இயர்ஸ் சொல்லுங்கன்னா, நான் ரட்சிக்கப்பட்டு நாற்பது வருஷம் இந்த வருஷத்தில். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. நிறைய பேர் அப்போ பிறந்திருக்கவே மாட்டீங்க. நம்ம ரட்சிக்கப்பட்டே நாற்பது வருஷம் நாய் வயசாயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தருக்குள்ள நாற்பது வருஷம் இந்த செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய பிள்ளைகளை, நாற்பது ஆண்டு காலங்கள் தேவனுடைய பிள்ளைகளை நடத்தி வந்த விதத்தை நீங்கள் கண்டிருக்கிறீர்களே. You have seen how the Lord had been carrying you all these years in your life. உங்க வாழ்க்கையில நீங்கள் ஒருவேளை அதை இன்னும் அந்த நாற்பது வருடம் போகாட்டாலும் இந்நாள் வரைக்கும் அந்த பாடல்ல இன்றைக்கு தம்பி அருமையான பாடல் இந்த அந்த ஷீட் இருக்குன்னு நினைச்சேன், காணோம். ஓகே, அதை நீங்க எவ்வளவு அருமையாக கொஞ்சம் யோசித்து பாருங்க. நம்முடைய வாழ்க்கையில நம்ம நினைக்கிறோம், எனக்கு இன்னைக்கு இது இல்லை, எனக்கு இது இல்லை, அவங்களுக்கு அது இருக்கு. இல்லை, உங்களுக்கு கர்த்தர் தருவாரு. எப்ப நீங்க விசுவாசித்து அவருக்கு நன்றி செலுத்துகிறீங்களோ அப்ப கர்த்தர் தருவாரு. அல்லேலூயா. ஆபிரகாம் வீட்டில் இன்னைக்கு ஆபிரகாம் பத்தி பேசினாங்க. இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவன், மரித்தோரை உயிர்த்தோடு எழும்புகிற தேவன் என்றதெல்லாம் ஆபிரகாம் நினைத்தான் என்று நம்ம வாசிக்கிறோம். அது உண்மைதான். அந்த ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது வீட்டில் உள்ள எல்லாருக்கும் குழந்தை பிறக்குது.
வீட்டில் உள்ள எல்லாருக்கும் நல்ல அருமையான ஒரு வாழ்க்கை இருக்குது. நான் கர்த்தரை விசுவாசித்து, நான் கர்த்தரை நம்பி என்னுடைய இனத்தையும் என்னுடைய வீட்டையும் என்னுடைய ஜனத்தையும் என்னுடைய நாட்டையும் விட்டு இங்க வந்தேனே, எனக்கு என்ன கிடைத்தது என்று சொல்லி அவன் கேட்கலங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இன்றைக்கு அநேக தேவனுடைய பிள்ளைகள் நாம் நினைக்க வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? கர்த்தர் நம்மை நடத்தி வந்த நின- விதத்தை நினைத்து பார்க்க வேண்டும். ஹalleluya. We have seen how God had been leading us wonderfully and miraculously and marvelously in our life. Hallelujah. விசுவாசிக்கிறீங்களா? எத்தனை பேர் அதை நினைச்சு பார்க்குறீங்க? ஆண்டவரே, அவங்களுக்கு அதை கொடுத்துருக்கீங்களே, இவங்களுக்கு இவங்களுக்கு கொடுத்துருக்கீங்களே, ஆ, அவங்களுக்கு ரோல்ஸ் ராய்ஸ் கொடுத்துருக்கீங்களே, எனக்கு ஒன்லி ஃபெராரி தானே தந்திருக்கீங்க. அப்படிலாம் நிறைய பேர் இருக்காங்க. ஜஸ்ட் ஒரு கம்பேரிசன், ஃபெராரிக்கும் ரோல்ஸ் ராய்ஸுக்கும் ரொம்ப வித்தியாசம் கிடையாது. ஆனால் நம்ம அதை தான் கம்பேர் பண்ணுவோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மளை விட ஆ, ஒரு வண்டி கூட இல்லாமல் இன்னும் பைசைக்கிளில் போகிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க? ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆமே. உங்கள் கூட எங்க கூட படித்தவங்களாம் என்னைக்கு எத்தனை பேர் இன்னைக்கு நல்ல வசதியாக இருக்காங்க கொஞ்சம் தெரியுமா? ஆ, என் கூட படித்தவங்க எத்தனை பேர் உலகத்திலேயே இல்லை. என் கூட படித்தவர்கள் எனக்கு மிகவும் நெருக்கமான நண்பர், நல்ல பண வசதி உண்டு, செல்வாக்கு உண்டு, இன்ஜினியரிங் காலேஜ் என்ன, ஆ, திருநெல்வேலி இன்ஜினியரிங் காலேஜ் ஃபர்ஸ்ட், அந்த கவர்மெண்ட் காலேஜ் ஓப்பன் பண்ணும்பொழுது அவங்க அப்பா தான் ஃபர்ஸ்ட் பிரின்சிபல். நானும் அப்போ சென்னையில் படிச்சுக்கிட்டு இருந்தோம் ரெண்டு பேரும், நானும் அவங்க அந்த அந்த பிரின்சிபலுடைய மகனும். அவ்வளவு க்ளோஸ் ஃப்ரெண்ட். இன்னைக்கு அவன் உலகத்தில் கிடையாது. அவன் இறந்து சில வருடங்கள் ஆகிவிட்டது. நான் என்ன சொல்ல வருகிறேன், இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஏதாவது குறைகளை நம்ம பார்க்காதபடிக்கு ஆண்டவர் செய்த நிறைகளை பார்க்க போகிறோம். ஹalleluya. பாருங்க, அந்த அடுத்த வசனம் சொல்கிறது, தமிழில் முப்பத்தி மூன்றாவது வசனம், ஆங்கிலத்தில் முப்பத்தி இரண்டாவது வசனம். ஓகே, தமிழில் வாசிக்க முப்பத்தி மூன்று. இரவில் அக்னியிலும் பகலில் மேகத்திலும் உங்களுக்கு முன் சென்றாரே, இப்படி இருந்தும் இந்த காரியத்தில் நீங்கள் அவரை விசுவாசியாமற் போனீர்கள். ஹalleluya. இங்கிலீஷ்ல வாசிக்கும், but even after all he did, you refused to trust the Lord your God. There are people in the world, they are so-called Christians, they refuse to trust in the faithfulness of God. God has been so faithful. God has been so truthful. God has been caring for us all these years. But still, there are people, they don't trust God. You see, He had given His life for us. He has shed His blood, blood for us.
That is why the remembrance of this Holy Communion. நமக்கு முன்பதாக இந்த பரிசுத்த நற்கருணை வைக்கப்பட்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளே, இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய மரணத்தை நாம் நினைவு கூற வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. ஒரு சொந்த மகனுக்காக ஒரு தகப்பனோ ஒரு தாயோ தன்னுடைய உயிரை கொடுப்பாங்களா? முடியாது, மாட்டார்கள். ஆனால் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ பாவிகளும் நீசர்களும் துஷ்டர்களும் துரோகிகளுமாயிருந்த நமக்காக தன்னுடைய ஜீவனையே கொடுத்தார். கிருபாதார பலியாக மரித்தார். பாவத்திலிருந்தும் அழிவிலிருந்தும் பலவிதமான நரக அக்னியிலிருந்தும் நம்மை விடுதலையாக்கும்படிக்கு தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவர்களையா சொல்லுவோமா? ஒரு விசுவாசி சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவர் தன்னுடைய ஜீவனையே கல்வாரி சிலுவையிலே அவர் ஒப்பு கொடுத்து சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார் என்று நாம் வாசிக்கிறோம். அப்ப இந்த உலகத்துல நம்ம இல்லாதவைகளை எனக்கு இல்லை என்று சொல்லி நம்ம எதிர்மறையாக பேசுகிற இந்த உலகம், we need to learn to confess positive in this negative world. Amen. இந்த உலகமானது எதிர்மறையா தான் பேசும். இந்த உலகமானது அப்படி இப்படி தான் சொல்லிட்டே இருக்கும். உங்களுக்கு தான் சொல்ல தேவை, சொ- நான் உங்களுக்கு சொல்லித்தர தேவையில்லை. உங்களுக்கு எங்க போனாலும் இப்போ எது என்ன அது என்ன இப்படி தான் பேசிட்டே இருப்போம். அதை ஏன் பேச அதை பேசக்கூடாதுன்னு சொல்லலை. அது that is the fact, but this is the truth. This is the truth. You shall know the truth and the truth shall set you free. Amen. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். விசுவாசிக்கிறீங்களா? ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? There are many facts we know. ஆ, நிறைய அஹ், உண்மைகளை நீங்க அறிவீங்க. அது இது சத்தியம். தமிழ்ல அந்த உண்மை சத்தியம் எல்லாம் அப்படிதான் இருக்குது. ஆனால் எப்படின்னு அந்த ஃபேக்ட்டுக்கு என்ன அஹ், சொல்லுது இல்லை. They you might know many statistics. You might know many statistics. நிறைய புள்ளி விவரங்களை பார்ப்பீங்க. அந்த புள்ளி விவரங்கள் உலகத்தின் பார்வையில சரியானதாகப்படும். ஓகே, உண்மை இல்லை, சரி, ஓகே, சரியானதாகப்படும். ஆனால் தேவனுடைய வார்த்தை தான் உண்மை. அந்த வார்த்தையை, சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளும் பொழுது சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் இந்த மாதத்தில் கர்த்தரை விசுவாசிக்கும்படியான காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார். கரங்களை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? God is going to do things which you have not comprehended at. Amen. உபாகமம் யோபுவின் புத்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம்.
சில நாட்களுக்கு முன்பதாக அந்த வசனத்தை தியானிக்க கர்த்தர் கிருபை செய்தார். யோபு முப்பத்தி ஏழு ஐந்தை வாசிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்கிறார், இன்னைக்கு மழை வருது பாருங்க. இந்த மழை பாருங்க, மழை ஏன் வருது தெரியுமா? கர்த்தருடைய குமுறல் என்று வேதம் சொல்கிறது. எப்படி? கர்த்தருடைய குமுறல். கர்த்தருடைய பாத்துங்க, ஸ்தோத்திரம்.
தேவன் தம்முடைய சத்தத்தை ஆச்சரியமான விதமாய் குமுற பண்ணும் பண்ணுகிறார்.
ஆ ஆ பண்ணுகிறார். ஆ
நாம் கிரகிக்கக்கூடாத பெரிய காரியங்களை அவர்
நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார்.
பெரிய காரியம் அவர் செய்கிறார்.
கரங்க தட்டி வர இல்லையா சொல்லுவோமா? கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்கிறார்னு பாட்டு பாடுறோம். அது உண்மையாவே அர்த்தம் புரிந்துதான் பாடுறோமா, இல்லை சும்மா ஏதோ டியூன் நல்லா இருக்குது அப்படின்னு பாடுறோமா? புரிந்து பாடினா நல்லது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு இல்லையா சொல்லுவோமா? வேதம் சொல்கிறது, அவருடைய குமுறல் எப்படி இருக்குதா? அவர் உறைந்த மழையையும் கல் மழையையும் வல்லமையின் பெருமழையையும் பார்த்து பூமியின் மேல் பெய்யுங்கள் என்று கட்டளையிடுகிறார். இன்னைக்கு மழை பெய்யுது. ராத்திரியெல்லாம் ஒரு இடி மின்னல் எல்லாம் வந்தது. ஏன்? அவருடைய கட்டளையின் பேரில் இயற்கை செயல்படுகிறது. கரங்களை தட்டி ஒரு சொல்லுமா? அப்படிப்பட்ட வல்லமையுள்ள ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். ஹல்லேலூயா. எகிப்து தேசத்தில் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மிகவும் பாடுகளுக்குள்ளே கடந்து சென்ற பொழுது, கண்ணீர் விட்ட பொழுது கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள். அந்த நேரத்தில் கர்த்தர் இயற்கைக்கு மேலான பல வாதைகளை அனுப்பினார். அவைகள் அற்புதங்களாக இருந்தன. அந்த நேரத்தில் எகிப்து மக்களுக்கெல்லாம் ஒரு பாதிப்பு உண்டாயிற்று. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு பாதிப்பு இல்லை. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அதுதாங்க உலகத்துல நடக்கும். எல்லாரும் சொல்லுவாங்க பல பாதிப்புகள் ஏற்பட போகிறது என்று சொல்லுவாங்க. தீர்க்க தரிசனமே சொல்லுவாங்க. சொல்லட்டும், சொல்ல வேணாம் சொல்லல. ஆனாலும் தேவன் உங்களுக்காக எனக்காக அவர் தன்னுடைய குமுறல்களை அவர் முழங்க பண்ணும் பொழுது நீங்கள் கிரகிக்க கூடாத ஆச்சரியமான காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே தேவன் செய்வதை பார்ப்பீர்கள். விசுவாசிக்கிறீங்களா? ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அதான் வேதம் சொல்கிறது, ஆச்சரிய விதமாய் அவர் குமுற பண்ணுகிறார். நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். கரங்களை தட்டி நன்றி செலுத்துவோம். நீங்கள் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தாம் உண்டாக்கின சகல மனுஷரும் தம்மை அறியும்படிக்கு அவர் சகல மனுஷருடைய கையையும் அவர் முத்தரித்து போடுகிறார். நீங்களும் நானும் அவரை அறியும்படிக்கு அவர் தம் மனுஷருடைய கையையும் அவர் முத்திரை போடுகிறார். பாருங்க என்ன போடுகிறது? He seals the hand of every man. He seals. நம்முடைய கையையே ஒரு முத்திரையாக மாற்றுகிறார். அந்த உங்களுக்கு வல்லமையை கொடுக்கிறார். உங்களை கொண்டு அவர் பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். ஏன்? அவர் நீங்களும் நானும் அவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். ஹல்லேலூயா. மோசே திக்குவாயும் மந்தனாவும் உடைய ஒரு மனுஷனாக இருந்தான். அந்த மோசேயை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். எப்படி செய்தார்? அவரை மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் செய்தார். இன்றைக்கு உங்கள் மூலமாக மனிதர்கள் தேவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி உங்களை கொண்டு கிரகிக்க முடியாத அதிசயங்களை, பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். ஹல்லேலூயா. இது யோபுவின் நாட்களில் செய்கிறார் என்று எழுதப்பட்டது. இந்த இருபத்தி ரெண்டாவது நூற்றாண்டிலும் அவர் செய்கிறார் என்று விசுவாசிக்கிறவங்களா அவர் இல்லையா சொல்லுங்க. என் வாழ்க்கையிலும் உங்கள் வாழ்க்கையிலும் அவர் செய்கிறார் என்பதை விசுவாசிக்கிறவங்களா அவர் இல்லையா சொல்லுங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, உலகம் முடியாது என்று சொல்லும், உலகம் நடக்காது என்று சொல்லும், அது உண்மைதான். அது உண்மையல்ல, அது அவர்கள் சொல்லுகிறபடி அவர்கள் சரிதான். ஆனால் தேவனுடைய வார்த்தை தான் உண்மை, அதுதான் சத்தியம். நீங்கள் அதை விசுவாசிக்கிற பொழுது அந்த வார்த்தை உங்களுக்கு விசுவாசத்தை கூட்டி தருகிறதாக இருக்கிறது. கர்த்தர் நம்ம மகிமைப்படுவதாக. அப்ப இந்த மாதத்துல நம்ம சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? நீங்களும் நானும் கர்த்தர் உங்களை நடத்தி வந்த விதத்தை பார்த்து அவர் இனிமேலும் நம்மை நடத்துவார் என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். You need to believe that the Lord who had been leading you, who had been carrying you, who had been caring you will also do it furthermore in the days to come. Amen. உங்க வாழ்க்கையில இன்னும் நடத்துவார், இனிமேலும் நடத்துவார். கவலைப்படாதீங்க. இந்த உபாகமத்தின் புத்தகத்துடைய காலகட்டத்தை பார்க்கும் பொழுது இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறாவது வருடம் தொடங்கி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பதாவது வருடம் கிறிஸ்துவுக்கு முன் அந்த நாற்பது வருடங்களில் நடந்த சம்பவங்கள் இந்த நாற்பது வருடங்களை குறிக்கும். இந்த நாற்பது வருடங்கள் ஆண்டவர் என்ன செய்தார் என்று நம்ம பார்க்க போகிறோம். அப்ப நாற்பது வருடங்களை என்ன செய்தார்? நம்முடைய வாழ்க்கையில நான் சொன்னேன் நாற்பது வருஷம். ஆமென். அந்த நாற்பது வருஷத்துல என்ன செய்தார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய செய்திருக்கிறார், நிறைய செய்திருக்கிறார், நிறைய கற்றுக் கொடுத்திருக்கிறார், நிறைய அனுபவங்களை கொடுத்திருக்கிறார், நிறைய காரியங்களை என்ன சொல்றது பார்க்க அதை எப்படி செய்ய என்று சொல்லாம் கொடுத்திருக்காருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா சொல்லுவோமா? இந்த மாதம் முப்பத்தொன்னாம் தேதி வந்தா இருபத்தாறு வருஷம் அமெரிக்காவிலே. ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. ஆமென். எத்தனை வருஷம்? இருபத்தாறு வருஷம். இந்த ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதியோட ஐ ஐ நைன்டி ஃபோரில் பழைய டேட்டு பார்த்தேன் நான் ஒரு வாட்டி. இப்போவும் ஆன்லைனில் இருக்குது ஐ நைன்டி ஃபோர். அதை போய் பார்த்தா September sorry October thirty first nineteen ninety nine landing Octo Atlanta international ஏர்போர்ட்டில். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸோ கொஞ்சம் யோசித்து பாருங்க, எப்படிங்க நம்மளை நடத்தினாரு அப்படின்னு நான் நினைச்சு பார்த்தா ஆச்சரியமா இருக்குது, ஆச்சரியமா இருக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். இந்த சபையை எவ்வளோ அருமையாக நடத்தி வந்தார் பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆ நம்ம பெரிய காரியங்களை சாதிக்க உதவி செய்தார். கர்த்தர் நம்ம மகிமைப்படுவதாக. அப்போ இது எழுதுன எப்போ எழுதி, இப்போ bible வந்து very very clear, very very truth truthful. அதை ஒன்று வாசிக்கணும். எப்படி தெரியுமா? ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு மாதம், தேதி, வருஷம் கரெக்டாக போட்டிருக்கு. அதுதான் முக்கியம். பாருங்க, நாலாவது வசனத்தை வாசித்தீங்கன்னா முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம், சாரி ஒன்றாம் அதிகாரம் முப்ப நாலாவது வசனம், Deuteronomy chapter one verse four.
நாற்பதாம் வருஷம் பதினோராம் மாதம் முதல் தேதியிலே மோசே இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லும்படி தனக்கு கர்த்தர் விதித்த யாவையும் அவர்களுக்கு சொன்னான்.
ஆ ஆ ம் ம் ஆமீன். நாற்பதாம் வருஷம் பதினோராம் மாதம் முதல் தேதியில மோசே இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லும்படி தனக்கு கர்த்தர் விதித்த யாவையும் அவர்களுக்கு சொன்னான் என்று பார்க்கிறோம். எப்போ சொல்லப்படுகிறது? நாற்பதாவது வருஷம், அதாவது ஜீரோ ஜீரோ ஃபோர் ஜீரோ இல்லை, ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது பிசி அப்படின்னு சொல்லப்படுது. ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது, one thousand four hundred fifty B C. அப்போ அந்த நாள் பதினொன்றாவது மாதம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த பதினொன்றாவது மாதம் யூதா, என்ன சொல்றது, யூதருடைய கேலண்டர் முறைப்படி. ஓகே, நான் முதலாம் தேதியில சொல்லுகிற ஒரு வார்த்தை. அப்போ அன்றைக்கு தான் அவங்க எகிப்திலிருந்து வெளியே வந்து நாற்பது வருடங்கள் ஆகி நிறைவு பெற்றுகிறது. இதை எங்க அவர் சொன்னான்னு சொன்னா மோவாபின் சமவெளியில் சொல்லப்பட்டதை வாசிக்கிறோம். ஓகே, இருக்கட்டும். நம்ம சில முக்கியமான பாயிண்ட் சொல்லிட்டு நம்ம கிளம்ப, அடுத்த வாரம் நம்ம கண்டினியூ, அடுத்த வாரம் நான் இருக்கு, அதுக்கு அடுத்த வாரம் பார்ப்போம். அப்போ பாருங்க, முதலாவது இந்த நாற்பது ஆண்டுகள் ஆண்டவர் என்ன செய்தார் என்று கேட்டால் முதல் பாயிண்ட், நான் நிறைய பாயிண்ட் சொல்ல, இன்னைக்கு முதல் சில பாயிண்ட்கள் சொல்ல போறேன். ரெண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிப்பீர்களானால் வேதம் சொல்லுது, உன் தேவனாகிய கர்த்தர் உன் கை கிரியைகளில் எல்லாம் உன்னை ஆசீர்வதித்து வருகிறார். இந்த பெரிய வனாந்தர வழியாய் நீ நடந்து வருகிறதை அறிவார். இந்த நாற்பது வருஷமும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருந்தார், உனக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை என்று சொல் என்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சத்தம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இந்த தமிழ் புரிந்தவங்க எல்லாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. வேதம் சொல்கிறது, உன் தேவனாகிய கர்த்தர் உன் கை கிரியைகளில் எல்லாம் உன்னை ஆசீர்வதித்து வருகிறார். எத்தனை பேருக்கு கர்த்தர் உங்கள் கை கிரியைகளில் எல்லாம் ஆசீர்வதித்தார்? கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. இந்த பெரிய வனாந்திரமாகிய இந்த அமெரிக்க தேசத்துல நீங்கள் நடந்து வருகிறதை அவர் அறிகிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? நீங்க போடுகிற பாதைகள், நீங்கள் போகிற பாதைகள், நீங்கள் வடிக்கிற கண்ணீர்கள், உங்களுடைய ஜெபங்கள், உங்களுடைய பிரயாசங்கள், உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள், உங்களுடைய குறைவுகள் எல்லாவற்றையும் அறிந்தவர் நம்முடைய கர்த்தர். ஹல்லேலூயா. மனுஷன் முகத்தை தான் பார்க்கிறான், ஆனால் தேவனோ உங்கள் இருதயத்தை அறிந்திருக்கிறார். உங்களுடைய குறைவுகளை அவர் நிறைவாக்குகிற தேவன் என்று சொல்லி பாருங்க. கர்த்தர் உன்னோட இருந்தார், உனக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை என்று சொல் என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்றைக்கு வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த தேவைகள் எல்லாம் கர்த்தர் சந்தித்தார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் செய்தாரா இல்லையா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. நம்முடைய வாழ்க்கையில என்ன குறை வச்சாருங்க? யாராவது எனக்கு ஒரு குறை வச்சாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம். யாராவது ஆமா பாஸ்டர் எனக்கு ஒரு குறை இருக்குது பாஸ்டர் அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். என்ன குறை இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இன்றைக்கு வரைக்கும் கர்த்தர் குறைவுகளை நிறைவாக்குவார். நாளைக்கு இன்னும் அதிகமாக செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னதாக நீங்க எப்படி இருந்தீங்க, இன்னைக்கு எப்படி இருக்கீங்க, அதை யோசித்து பாருங்க. அதுதான் முக்கியம். நாற்பது வருடங்களுக்கு முன்பதாக இந்த தேவனுடைய பிள்ளைகள், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலே ஆளோட்டுகளுக்கு கீழே அவர்கள் மிகவும் கொடூரமாக நடத்தப்பட்டார்கள். இப்பொழுதோ அவர்கள் விடுதலையாக்கப்பட்டு அவர்கள் செங்கடலை தாண்டி அவர்கள் வனாந்தரத்துக்குள்ளே கடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்கள் எத்தனையோ செங்கடலை நீங்கள் தாண்டி வந்திருக்கீங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அந்த இடத்தை விட்டு, எகிப்தை விட்டு கடந்து வரும் பொழுது கூட பக்கத்து வீட்டில் உள்ள எல்லா வெள்ளி பொண்ணு உடைமைகள் எல்லாம் வாங்கிட்டு தான் வந்தீங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. உங்களுக்கு எல்லாம் இந்த அனுபவம்லாம் இருக்காது. நாங்கெல்லாம் வெளிநாட்டுக்கு வரும் பொழுது எங்க தாத்தா பாட்டி எல்லாம் வந்து காசு கொடுப்பாங்க, வெளிநாட்டுக்கு போறோம் செலவுக்கு வச்சுக்கா அப்படின்னு. ஏதோ இந்தியா பணத்தை வச்சு இன்னைக்கும் ஒரு ஆயிரம் ரூபாய் வச்சிருக்கிறேன் பாக்கெட்ல, இந்தியா ரூபா. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. சமீபத்தில் ஒருத்தர் கொடுத்தாருங்க, அமெரிக்காவில் வந்த ஒரு ஐயா ஒருத்தர் கொடுத்தாரு ரெண்டு ஐநூறு ரூபாய். இப்போ செல்லுமோ செல்லாத எனக்கு தெரியாது, ஆனால் போன மாதம் கொடுத்தது, அதனால செல்லும்னு நான் நினைக்கிறேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. போன மாதம் ஐநூறுரூவா கொடுத்தாருல, அவர் இந்தியாவிலேருந்து வந்து கொடுத்துருக்காரு. அப்போ அவர் நல்ல விஷயமா கொடுத்துருக்காரு, கட்டாயம் செல்லும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு காலத்தில் என்கிட்ட நிறைய பேர் ஐநூறுரூவா கொடுத்து யாராவது இந்தியாவுக்கு போகிறாங்க கொடுத்து விடுங்க பாஸ்டர், இந்தியாவில் போய் அவங்க பயன்படுத்தட்டும், அது முடிய போகுதான், இனிமேல் செல்லாதான் அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன சொல்ல வரேன், நம்ம இந்த ஊருக்கு வரும்போது தனியாக வரல, ரெண்டு பெட்டி தான் ரெண்டு பெட்டி தான் சொல்கிறோம். நாங்கள் ஒரு பெட்டியை கூட தொலைச்சிட்டு தான் வந்தோம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இருபத்தாறு வருஷம் ஆச்சு, இன்னும் அந்த பெட்டி கிடைக்கல. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
அதில் விசேஷம் என்ன தெரியுமா? கொஞ்சம் அப்படி கொஞ்சம் வெளியில் போவோம். நாங்கள் ஏதோ அமெரிக்கா போகிறோம், நாங்கள் இனிமேல் ஒரு அமெரிக்கன் சர்ச்சில் போய் அங்கே தான் ஏதோ பேச போகிறோம்னு நினச்சி இங்கிலீஷில் பேச சுசிக்கெல்லாம் கோட்டெல்லாம் தைச்சி எடுத்து, ஏன்னா மஸ்கிலுக்கு கோட்டு போடுவாங்க, இல்லைன்னு சொல்லலை. அப்போ அப்போ பேன் கோட்டெல்லாம் போட தான் செய்வாங்க. ஸோ அந்த மாடலில் அமெரிக்காவில் வந்தால் கோட்டெல்லாம் போட போகிறோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறோம். அந்த பெட்டி தொலைஞ்சு போச்சு. இவங்க கோட்டு போடக்கூடாதுன்னு கர்த்தருக்கு சித்தமாக இருந்திருக்குது போல. அதில் வேற என்ன தெரியுமா விஷயம், கோட்டை எடுத்து தைக்க கொடுத்தாச்சு. நாங்கள் மஸ்கட்லேருந்து வந்திருக்கோம், வீடு நாகர்கோயிலில் வீடு பால் காய்ப்பு. அது முடிச்சிட்டு அந்த அடுத்தது கிளம்பி அமெரிக்கா மஸ்கட் போய் மஸ்கட்லேருந்து லக்கேஜெல்லாம் எடுத்துகிட்டு அமெரிக்கா வர போகிறோம். அப்போ டெய்லரு தைக்க கொடுத்த இடத்துல டெய்லரு பாதியை தான் கொடுத்தாரு, பாதியை கொடுக்கல. நாளைக்கு காலையில் ஃப்ளைட்டு, அதுலேயே சுசிக்கு ஃப்ளைட் சுசிக்கு ட்ரெஸ் எதுவுமே வரல. அதில் பாதி அங்கே மாயிடுச்சு. அங்கே நாங்கள் ராத்திரி நாங்கள் லேட்டாக வந்து கேட்குறோம், துணியெல்லாம் வாங்கிட்டு வந்துக்கிட்டோம். ஆமாம், ஒரு பையன் வாங்கிட்டு வந்து வச்சிருக்காரு வீட்டில். பார்த்தா பாதி துணியை காணோம். என்ன பாதி துணியை காணோம்? அப்படியே அது நேராக டெய்லர் வீட்டை தேடி போவோம். டெய்லர் வீடு உள்ளே தெரியுமா, லிஃப்ட்டு, வீட்டுக்குள்ளே லிஃப்ட்டு, இந்தியாவில் நாகர்கோயிலில். அப்படிப்பட்ட ஒரு டெய்லர். அங்கே போனால் நாய் குரைக்குது, சத்தம் போடுது. ராத்திரி போய் எழுப்பி, நான் டெய்லர், அவர் பெரிய அவ்வளோ பெரிய ஹை ஹைஃபை டெய்லர், அவரை கூட்டிகிட்டு வந்து கதவை திறந்து திங்ஸ் எல்லாம் எடுத்து இவங்க தேவையெல்லாம் எடுத்து கடைசியில் கொண்டு வந்து கடைசியில் ஏர் ஃப்ரா ஏர் ஸ்வீ சுவிஸ் ஏர்காரன் எங்கேயோ தொலைச்சிட்டான். சுவிஸ் ஏர் கலை தொலைச்சானா, ஒமான் ஏர் தொலைச்சானா, யார் தொலைச்சாங்க தெரியாது. ஆக நான் என்ன சொல்ல வரேன், எல்லாரும் ரெண்டு பெட்டியோட வந்தேன்னு சொல்லுவீங்க, நாங்கள் மூணு பெட்டியோட தான் வந்தோம். ஒரு அல்லையா சொல்லுங்க. ஆனால் இன்னைக்கு நமக்கு எத்தனை பெட்டி கொடுத்துருக்காரு, எத்தனை வீடுகள் கொடுத்துருக்காரு, எத்தனை கார் கொடுத்துருக்காரு. ஒரு அல்லையா சொல்லுவோமா? ஒரு அல்லையா சொல்லுவோமா? ரெண்டு பேர் வண்டி ஓட்டினாங்கன்னா ரெண்டு பேருக்கு ரெண்டு வண்டி கொடுத்துருக்காரு அமெரிக்காவில். ஒரு அல்லையா சொல்லுங்க. ஒரு இடத்துல மூணு வண்டியும் கொடுத்துருக்காரு. சில வீட்டில் ஒரு வீட்டுக்கு ரெண்டு வீடுல மூணு வீடு கொடுத்துருக்காரு. ஒரு அல்லையா சொல்லுவோம். இப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் செய்து வந்தார், இனியும் செய்வார் என்று விசுவாசிங்க. ஒரு அல்லையா சொல்லுங்க.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் நடந்து வந்த பாதையெல்லாம் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சுமந்து வருகிறது போல சுமந்து வந்ததை கண்டீர்களே. கொஞ்சம் யோசித்து பாருங்க, கடந்த வருடத்துல நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? ஐந்து வருடங்களுக்கு முன்பதாக கொரோனா என்றதான ஒரு நோய் வந்து மக்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட இருந்ததினால்தான் நாம் இந்த வரைக்கும் வந்திருக்கிறோம். கர்த்தர் நம்முடைய சூழ்நிலையை பொறுப்படுத்திக் கொண்டார். கர்த்தர் நமக்கு நன்மைகளை செய்தார். இனியும் அவர் செய்வார். கவலைப்படாதிருங்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகள் கடந்து வந்த பாதையெல்லாம் நீர் அவர்களை ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சுமந்து வருகிறது போல நீர் சுமந்து வந்ததை நாங்கள் காண்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். உம்முடைய பிள்ளைகளுக்கு தேவையான சகல நன்மைகளையும் நீர் கொடுத்து அவர்களை உற்சாகப்படுத்தும். எல்லா தீமைகளுக்கும் விலக்கி காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.